வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல 5ஆம் தேதி nifty 50 நம்ம கால்குலேட் பண்ணி வச்ச ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ 5 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்டில் நிஃப்டியோட ஓப்பனிங் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே தான் இருந்தது. ரெசிஸ்டன்ட் லெவல் 1 நமக்கு ஜோனை ரீச் பண்ணியிருக்கு. ஆனால் ஜோனை வந்து என்ன பண்ணலன்னா எக்ஸிட் பண்ணலை. அங்கேயே நமக்கு ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்து திரும்பவும் இதே பார்த்தீங்கன்னா இங்கே பைவட் பாயிண்ட்லேயும் ஜோனை தொடாமல் ரெண்டுக்கும் நடுவுலையே மார்க்கெட் வந்து நமக்கு மூவ் ஆயிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்து 6ஆம் தேதிக்குரிய அனலைசிஸ் பார்த்தரலாம். இங்கே pivot point, resistant and support levels calculate பண்ணி வச்சுருக்கோம். இந்த கால்குலேஷன் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ 15 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்டில் இந்த ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸை அனலைஸ் பண்ணிடலாம். இங்கே நமக்கு பைவட் பாயிண்ட்ல நமக்கு ஜோனில் கரெக்டாக க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆகி மேல் நோக்கி நகர ஆரம்பிச்சதுன்னா முதல்ல நமக்கு 24,524 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு ரெண்டாவது ஜோனான 24,588 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சுன்னா நமக்கு 24,650 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இதுவே நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா நமக்கு முதல் சப்போர்ட் லெவல் 24,398 வரைக்கும் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதுவே இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணி நமக்கு தொடர்ந்து கீழ் நோக்கி நகருதுன்னா 24,336 வரைக்கும் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சுன்னா 24,272 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்து ஒரு மணி நேர டைம் ஃப்ரேம் சார்ட்ல சார்ட் பேட்டர்னை வச்சு அனலைஸ் பண்ண சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் இது ஸ்விங் ட்ரேடிங்க்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு இந்த வாரத்தில் நமக்கு இந்த சேனலுக்குள்ள தான் ட்ரேட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இதே தான் நேற்று நமக்குடைய ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்லையும் 5ஆம் தேதிக்குரிய மார்க்கெட் ரிப்போர்ட்ல சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல இந்த கேப்ல தான் நமக்கு மார்க்கெட்டை ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ எந்த இடத்துல நமக்கு மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னு பார்க்கணும். இப்போ நமக்கு கீழ் நோக்கி மார்க்கெட் வந்து கரெக்ஷன்ல நகருது அப்படின்னா நமக்கு எந்த இடம் வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 24,200 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த கரெக்ஷன் வந்து 24,200ல திரும்பவும் நமக்கு மேல் நோக்கி நகர்ந்து இந்த சேனலுக்குள்ள நுழைஞ்சிடுறது இந்த வாரத்துல அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒன் டே சார்ட். இப்போ இங்க நம்ம ஒரு ஹை லெவல் நமக்கு இந்த இடத்துல ஒரு கிராஸ் லைன், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மார்க்கெட் கீழே இறங்கி திரும்ப மேலே ஏறிச்சு இல்லையா, அதோட ஹை லெவலை வச்சு நம்ம இந்த ரெண்டு லைன்ஸும் ட்ரா பண்ணியிருக்கோம். மார்க்கெட் வந்து அடுத்த க்ளோசிங் பாயிண்ட் வந்து நமக்கு பார்த்தோம்னா இந்த லைன்லேயே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த 25,000 டச் பண்றதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட 19ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நமக்கு ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதுல கரெக்ஷனும் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. கரெக்ஷன் வந்து நமக்கு வந்தாலும் மார்க்கெட் மேல் நோக்கி நகர்றதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பேங்க் நிஃப்டியோட அனலைசிஸ் பார்த்தலாம். இது 5ஆம் தேதி மார்க்கெட் எப்படி மூவ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இங்கே support and resistance level calculate பண்ணியிருக்கோம் இல்லையா. இங்கே நமக்கு மார்க்கெட்டோட ஓப்பனிங் பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தாலும் இங்கே நமக்கு மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இறக்கத்தை தான் சந்திச்சிருக்கு. ஆனால் நிஃப்டி வந்து பார்த்தோம்னா நமக்கு பாசிட்டிவ்ல இருந்தது, banknifty மட்டும் நெகட்டிவ்ல மூவ் ஆயிட்டு இருந்தது. இங்கே நமக்கு சப்போர்ட் லெவல் ஜோனை எக்ஸிட் பண்ணலை, என்ட்ரி ஆகலை. என்ட்ரி ஆகாம ஒரு பவுன்ஸ் கொடுத்து திரும்பவும் பார்த்தோம்னா நமக்கு இங்கே சப்போர்ட் லெவல்ல என்ட்ரி ஆயிருக்கு. ஆனா நமக்கு இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணாம திரும்பவும் என்ன ஆயிருக்கு, பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல நீங்க ஜோன் செட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு ஆர்டர் வந்து இதுல என்ட்ரி ஆயிருந்தாதான் நீங்க வந்து என்ன பண்ணிருப்பீங்க, அடுத்த ஒரு பிளானை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணியிருப்போம். இப்போ இங்க நமக்கு பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. அப்போ பவுன்ஸ் பேக் ஆனா ஒரு பிளான் நம்ம செட் பண்ணியிருப்போம். அந்த பிளானை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணிருந்தீங்கன்னா நல்ல ஒரு profit எடுத்திருக்க அதிக வாய்ப்பு உண்டு. அடுத்து 15 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்ல 6ஆம் தேதிக்குரிய ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸை அனலைஸ் பண்ணிடலாம். இப்போ இங்கே நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே தான் banknifty க்ளோஸ் ஆயிருக்கு. ஓப்பனிங் பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே இருந்து மேல் நோக்கி நகர ஆரம்பிச்சதுன்னா முதல் கட்டமா 55,378 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா அடுத்து 55,641 வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இதை ஒரு ஜோனை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா 55,937 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனை நமக்கு வந்துருச்சுனாலே அடுத்து 56,000 டச் பண்றதுக்கு நமக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. இதுவே மார்க்கெட்ல வந்து கரெக்ஷன் வந்து கீழ் நோக்கி மார்க்கெட் நகருதுன்னு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல 54,819 வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணி கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா 54,523 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சுன்னா 54,260 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த இடத்துல இதை நம்ம இங்கே ஜோனா எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நமக்கு இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி மார்க்கெட் கீழே இறங்குது அப்படின்னா நமக்கு 54,000 வரைக்கும் போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ஒரு மணி டைம் ஃப்ரேம் சார்ட்ல இங்கே சார்ட் பேட்டர்ன் அனலைஸ் பண்ணி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை செட் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து இப்போ இந்த சேனலுக்குள்ள தான் மூவ் ஆயிட்டு இருக்கு. நமக்கு கரெக்ஷன் ஃபேஸ் வந்தாலும் மார்க்கெட் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு 54,200லேருந்து 250 வரைக்கும் நமக்கு மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். திரும்ப மார்க்கெட் வந்து முதல் சேனல் இந்த சேனலுக்குள்ளேயே என்ட்ரி ஆகி நமக்கு ட்ரேட் ஆகிறதுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக 56,085லேருந்து 54,500 வரைக்கும் ட்ரேட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல நம்ம அடுத்து லாங் டேர்ம் ட்ரேடிங்க்கு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ இங்கே நமக்கு இந்த WN இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒரு சைட் வேஸ் கொடுத்து தான் மார்க்கெட்ல ஒரு மாற்றம் வந்துச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு வே கொடுத்து நமக்கு என்ன ஆச்சு, மார்க்கெட்ல ஒரு ஃபால் வந்தது. இதை ஃபால் இல்லை, நான் ஒரு கரெக்ஷன் கொடுத்தது. இதே இது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சைட் வேஸ் கொடுத்து நமக்கு என்ன ஆச்சு, ஒரு இறக்கம் கொடுத்து ஒரு அப்பு கொடுத்துச்சு. நமக்கு என்ன அளவுக்கு இறங்குச்சோ அந்த அளவுக்கு மேலே என்ன ஆயிருக்கு, ஏறி இருக்கு. இப்போ இந்த சைட் வேஸ்ல இருக்கிறது அடுத்து நமக்கு ஒரு சின்ன கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த கரெக்ஷன் வந்து திரும்ப மார்க்கெட் வந்து நமக்கு அதே பவுன்ஸுக்கு மேலே போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. நமக்கு நிஃப்டிலையும் பேங்க் நிஃப்டிலையும் 3 சப்போர்ட் லெவலையும் உடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு, அல்லது மூணு ரெசிஸ்டன்ட் லெவலையும் உடைக்கிறதுக்கு நாளைக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.